பணிப்பகிஷ்கரிப்புக்கு மத்தியில் சேவைக்கு சமூகமளிக்கும் தபால் ஊழியர்களுக்காக பாதுகாப்பு வேலைத்திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக தபால் மாதிபர் ருவான் சத்குமார தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள அனைத்து தபாலகங்களுக்கும் தேவையான பாதுகாப்பை வழங்குமாறு போலீசாரிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். நாடளாவிய ரீதியில் 3000க்கும் மேற்பட்ட உப தபாலகங்கள் இன்று திறக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தபால் மற்றும் தொலைத்தொடர்புகள் அதிகாரிகள் சங்கம், ஒன்றிணைந்த தபால் ஊழியர்களின் தொழிற்சங்கம் உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் இந்த பணி பகிஷ்கரிப்பில் இணைந்துள்ளன. தபால் ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பினால் இன்று சேவைகளை பெற்றுக்கொள்ள சென்ற பொதுமக்கள் அசௌகரியங்களை எதிர்கொண்டனர். தபால் அலுவலக ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பு காரணமாக திருகோணமலை தோப்பூர் தபால் அலுவலகம் இன்று மூடப்பட்டிருந்தது. இதனால் தோப்பூர் தபால் நிலையத்துக்கு சேவையை பெறுவதற்காக வருகை தந்த பொதுமக்கள் திரும்பி செல்வதை அவதானிக்க முடிந்தது. கிண்ணியா தபால் அலுவலக ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பினால் தபால் சேவைகள் இன்று ஸ்தம்பிதமடைந்திருந்தன.
போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்தேன். தண்ணி பில், கரண்ட் பில் கட்டுறதுக்கு வந்தேன். இங்கே ஸ்ட்ரைக்குன்னு சொல்கிறாங்க.
நான் தண்ணி பில், கரண்ட் பில் கட்டணும். இல்லாவிட்டால் இந்த கரண்ட் தண்ணி பில்லையும் இதையும் கட்டிடுவாங்க. காலம் நீடிச்சு போச்சு. இந்த தபால் கந்தோர்களை இயங்குவதற்குரிய ஒழுங்குகளை செய்யுமாறு அரசாங்கத்துடன் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அக்கரைப்பற்று தபால் நிலையத்தில் இன்று இவ்வாறான காட்சிகள் பதிவாகின.
நியாயமான ஊதியம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவு வழங்கப்பட்ட போதிலும் தபால் ஊழியர்களின் வேலை நிறுத்தம் நியாயமற்றது என சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ கூறுகின்றார். தபால் ஊழியர்களை வேலை நிறுத்தத்தை கைவிட்டு பணிக்கு திரும்புமாறும் அமைச்சர் அறிவித்துள்ளார்.
තැපැල් දෙපාර්තමේන්තුවට
தபால் துறைக்கு தேவையானவர்களை இணைத்துக் கொள்வதற்கு காணப்பட்ட சந்தர்ப்பத்தில், வாகனங்கள் தேவையாக காணப்பட்ட சந்தர்ப்பத்தில், டிஜிட்டல் முறைமை தேவையான சந்தர்ப்பத்தில், தேவையான சம்பளம் அதிகரிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் திரைசேரியிலிருந்து 400-500 கோடி ரூபாய்கள் தபால் திணைக்களத்திற்கு செலவு செய்துள்ள போது வேலை நிறுத்தத்தை முன்னெடுத்து சேவையை குழப்புவது நியாயமற்ற செயலாகும்.
සේවකයන් කඳවා ගැනීම ඉන්න වෙලාවේ, අවශ්‍ය කරන වාහන ලබා දෙමින් ඉන්න වෙලාවේ, අවශ්‍ය කරන ක්‍රම ඉදිරි කරමින් ඉන්න වෙලාවේ, අවශ්‍ය කරන වැටුප් වැඩි ලබා දෙමින් ඉන්න වෙලාවේදී භාණ්ඩ ආකාරයෙන් දැනටමත් රුපියල් කෝටි 400ක් 500ක් වියදම් කරලා තියෙන දෙපාර්තමේන්තුව සේවාවන් කඩාකප්පල් කිරීම කිසිසේත්ම සාධාරණ නෑ. ඒකෙන් අමතර බරක් භාණ්ඩාගාරයට නිසා කරුණාකරලා කියන්නේ සාධාරණ වැටුප් අතිකාල වැටුප් තිබියදී වැඩ වදින්නේ සාධාරණයි.
அதனால் இதற்கு மேலதிகமான சுமை திரைசேரிக்கு ஏற்படும்.
දෙවෙනි එක, අතිකාල කිරීමේදී මම ෆින්ගර්ප්‍රින්ට් ක්‍රියාත්මක සාධාරණත්වයක් තියෙනවා.
நியாயமான சம்பளம் உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சந்தர்ப்பத்தில் இவ்வாறு செயற்படுவது நியாயமற்றது. இரண்டாவதாக, கைவிரல் அடையாளத்தை பதிவு செய்வதற்காக மக்களுக்கு பொறுப்பு கூறுவதற்காக கைவிரல் அடையாளத்தை பதிவு செய்வதற்கான இயந்திரம் பொருத்துவதற்கு சில தொழிற்சங்கங்கள் இணக்கப்பாடு தெரிவித்துள்ளன.
ජනතාව වලට වග කියන්න ඕන රජයේ සේවක කාලයක් තිස්සේ මේ මැෂින් ක්‍රියාත්මක වෙලා
அதன்படி இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளது.
ඒ කටයුතු
அதனால் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற வகையில் கூறுகின்றேன், தயவு செய்து பணிக்கு திரும்புங்கள்.
අමාත්‍යවරයා වැඩ වෙනවා.
නිසා මේක.